Hello viewers, welcome to my channel உமாவின் கைமணம். நாம இன்னைக்கு பார்க்க போற டிஷ் வந்து புளி உப்புமாங்க. நம்ம பச்சரிசியில வந்து உப்புமா கிண்டுவோம். இது வந்து இட்லி அரிசியில காரம், புளிப்பு, புளியெல்லாம் ஊற வச்சு போட்டு காரசாரமா பண்றது ரொம்ப டேஸ்டா இருக்கும். வாங்க நம்ம வீடியோக்குள்ள போகலாம். தேவையான பொருட்கள்: 3 மணி நேரம் ஊறின இட்லி அரிசி, தண்ணியில போட்டு ஊற வச்சிருக்க புளி, மிளகாய் வத்தல், சின்ன வெங்காயம், கடலைப்பருப்பு, கருவேப்பிலை. இப்போ நம்ம வந்து இந்த அரிசி, புளி, மிளகாய் வத்தல் மூணையும் மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா கொரகொரப்பாக ரவை பதத்துக்கு அரைச்சிக்க போகிறோம். இப்போ அடுப்பை பற்ற வச்சு நம்ம கனமான வாணலி எடுத்து அதில் வச்சுக்கலாம். வச்சுட்டு நல்லெண்ணெய் ஊற்றணும். நல்லெண்ணெய் தான் வந்து இதுக்கு வந்து நல்லா இருக்கும். அதனால வந்து நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம். கடுகு உளுந்தம் பருப்பு, கடலைப்பருப்பு, கருவேப்பிலை, அடுத்ததாக வெங்காயம் போட்டு ஒன்று ஒன்றா அதை வந்து நம்ம வந்து வதக்க போகிறோம். இப்போ வந்து கடுகு உளுந்தம் பருப்பு போடுறேன், கருவேப்பிலை, போட்டு வதக்கிட்டு வெங்காயத்தை போடணும். வெங்காயத்தை போட்டு நல்லா வதக்கி கொஞ்சம் கலர் மாறுற அளவுக்கு, ஒரு பொன்னிறமாக சிவக்கிற அளவுக்கு நம்ம வெங்காயத்தை வதக்கிக்கலாம். வெங்காயம் வதங்கிடுச்சுங்க. இப்போ நம்ம வந்து அடுப்பை கொஞ்சம் வந்து லோ ஃப்ளேம்ல வச்சுக்கலாம். வச்சுட்டு நம்ம அரைச்ச மாவை வந்து நம்ம இதில் வந்து சேர்க்க போகிறோம். கொஞ்சம் மிக்சி ஜாரை கழுவி கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். அரிசி, மிளகா வத்தல், புளி, உப்பு எல்லாம் சேர்த்து அரைச்சி அரைச்சி கரகரப்பா கொஞ்சம் ரவை பதத்தில் அரைச்சிருக்க மாவு வந்து இதில் சேர்த்தாச்சு. நம்ம வந்து இதை வந்து நம்ம அப்படியே கிளறிட்டே இருக்கணும். அடுப்பை வந்து நம்ம கொஞ்சம் ஸ்லோவாக வச்சுட்டு நல்லா கிளறி விட்டுட்டே இருக்கணும். அப்புறம் கொஞ்சம் நேரம் கழிச்சு நம்ம மூடி போட்டு அதை வந்து வேக வச்சுக்கலாம். அது வந்து கொஞ்சம் நம்ம வந்து லேட் ஆகும், கொஞ்சம் நேரம் ஆகும். இப்போ நம்ம வந்து அதை மூடி வச்சு மூடிடுறோங்க. மூடிட்டு ஒரு 5 மினிட்ஸ் கழிச்சு எடுத்து நம்ம நல்லெண்ணெய் கொஞ்சம் கொஞ்சமா ஊற்றி மேல் டாப்ல கிண்டணும். அடி ஒட்ட கிண்டக்கூடாது. ஏன்னு நான் உங்களுக்கு இந்த வீடியோ முடியிறப்ப உங்களுக்கு ஏன்னு சொல்றேன். இப்போ வந்து உப்புமா வந்து வெந்துருச்சுங்க. நல்லா ஒரு 90% வந்து வெந்து போச்சு. இப்போ நம்ம வந்து பக்கத்துல ஒரு தோசைக்கல்லை வச்சுட்டு நம்ம இந்த உப்புமாவை எல்லாத்தையும் மேல் டாப்ல அப்படியே எடுத்து நம்ம வந்து இதை வந்து இதில் வந்து எடுத்துக்கிறோம். நம்ம அடியில வந்து ஒரு லேயர் மாதிரி ஃபார்ம் ஆயிருக்கும். அதுதான் இந்த உப்புமாவோட ஹைலைட்டு. நான் இப்போ உங்களுக்கு எடுத்து காட்டுறேன்.
லேயர் மாதிரி ஃபார்ம் ஆயிருக்கு. அதை வந்து சுற்றி வர கரண்டி வச்சு இப்படி நல்லா செதுக்கிட்டு அப்படியே எடுத்துக்கிட்டு அதுக்கப்புறம் வந்து நல்லா வந்து எடுத்தோம்னா நல்லா ஃபுல்லாக ஃபார்ம் ஆகி ஒரு இது மாதிரி ஒரு லேயர் மாதிரி வருங்க. நான் இப்போ அடி ஒட்ட கிண்டக்கூடாது அப்படின்னு சொன்னேன் இல்லையா? அடி ஒட்ட கிண்டாம மேல் டாப்ல கிண்டினா தான் இந்த மாதிரி ஒன்று வரும். இது வந்து ரொம்ப கிறிஸ்பா சாப்பிட்றதுக்கு மொறு மொறுன்னு குழந்தைக்கெல்லாம் கொடுத்தீங்கன்னா ரொம்ப ஆசையா சாப்பிடுவாங்க. நம்ம இப்போ மறுபடியும் உப்புமாவை வந்து மறுபடியும் அதே வானொலிக்கு மாற்றிக்கிட்டு திரும்ப ஒரு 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 3 மினிட்ஸ் வச்சிருந்து மூடி போட்டு வேக வச்சு எடுத்துட்டோம்னா நம்ம உப்புமா ரெடி ஆயிடும். இப்போ ரெடி ஆயிடுச்சுங்க நம்ம டிஷ், காரசாரமான உப்புமா நம்ம ரெடி.
உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you.